Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்க தம்ப்நெயில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த குழப்பம் எனக்கு இந்த ரீலை பார்த்த உடனே தாங்க இருந்துச்சு. என்னுடைய சக ஊழியர்கள், அதாவது வந்துட்டு கொலிக் வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ரீல்ஸ் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி கார் ரிலேட்டடாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். லோனு, கார் மெயின்டெனன்ஸு, ஸோ இது எல்லாத்தையும் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இதை அவங்க எனக்கு ஷேர் பண்ணி விட்டாங்க. அவசரப்பட்டு காரை போய் நீ லோனில் வாங்கிட்டியேடா, அதாவது வந்துட்டு பர்சனல் யூஸ்க்காக வாங்கிட்டியே, இதுவே பிஸ்னஸில் போட்டிருந்தீங்கன்னா எத்தனை லட்சம் உன்னால சேர்த்துருக்க முடியும் தெரியுமாடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு அதை ஷேர் பண்ணி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை பார்த்த உடனே நான் யோசிச்சேன், ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அந்த பிஸ்னஸ் பேர்ல இந்த காரை வாங்கியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு யோசனை ஆயிரம் இருக்கலாம், இங்க ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா. அப்புறம் நான் இந்த காரை பத்தி தெரிஞ்சவங்க, இந்த கார் அதாவது நமக்கு ஆஃபீஸான பேங்க் தானே, ஸோ அதில் கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு இவங்க இருப்பாங்க, ஆடிட்டர் இருப்பாங்க, ஸோ லீகல் அட்வைசர்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட உடனே எனக்கு வந்த ஒரு அதிர்ச்சி அப்படின்றது வந்துட்டு பக்குன்னு இருந்ததுங்க. எதுக்காக ஒரு வியூ போகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இவ்வளவு காம்ப்ளிகேட்டடாக ப்ராசஸ் இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப சிம்பிளா ஆட ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்கங்க அவங்க. அவங்க சொல்லக்குள்ள, என்னங்க காரை உங்க பேர்ல வாங்கியிருக்கீங்களா, உங்களுடைய பிசினஸ் பேர்ல வாங்கினா எத்தனை லட்சம் சேமிக்கலாம் தெரியுங்களா, இது ஃப்ரீ, அது ஃப்ரீ, அது ஃப்ரீ அப்படின்ற மாதிரி வந்து மெயின்டெனன்ஸு, பெட்ரோல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நீங்க டிரைவர் போட்டீங்கன்னா டிரைவருக்கு ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது அடுக்கடுக்குன்னு அடுக்கிட்டு போயிடுச்சு. அந்த அம்மா லேடிஸ் தான் பேசியிருந்தாங்க. ஸோ அது எதுக்காக இவ்வளோ சிம்பிளா அதை சொல்றாங்க? ஏன்னா அதனுடைய விஷயம் அப்படின்றது இன்புட் அப்படின்றது ரொம்ப அதிகம். ஒரு நார்மல் கார் வாங்க போறீங்க, அதாவது என் பர்சனல் யூஸ்க்கு நான் வாங்கின car, PAN card, Aadhaar card, அப்புறம் இன்கம் ப்ரூஃப், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், ஜஸ்ட் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நான் இது மட்டும் கொடுத்தேன், எனக்கு முடிஞ்சிருச்சு, காரை எனக்கு கொடுத்துட்டாங்க, இன்சூர் அதாவது இது போட்டு கொடுத்துட்டாங்க, அதாவது நமக்கு வந்து இஎம்ஐ தானே போட்டோம், இஎம்ஐல போட்டு கொடுத்துட்டாங்க. பட் நீங்க பிஸ்னஸ் பேர்ல அதை எடுக்கணும் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஒரு பிஸ்னஸ் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ் தெரியுங்களா? அதெல்லாம் வந்துட்டு வேற லெவலு. ஸோ அதெல்லாம் தான் ஒரு பெரிய ப்ராசஸ். முடியாதுன்னு கிடையாது, முடியும். பட் ஆனால் அதனுடைய ப்ராசஸ் அதிகம். நீங்க கார் வந்துட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏணி வச்சாலும் எட்டாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி கிடையாது. நம்ம நிலாவை வந்துட்டு இங்க இருந்து கார் மேலே ஏறி தொடர கணக்கு தான் அது. அப்படி புரியுங்களா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ப்ராசஸ் அதிகம். இப்ப நார்மலா நான் பிஸ்னஸும் கிடையாது, நான் ஒரு மாச சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்க கொள்ற நான் என்ன பண்றேன், நான் வந்துட்டு ஒரு கார் வாங்குறேன். அப்ப நான் வந்துட்டு என்ன பண்றேன்னா, இவங்க எல்லாம் சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த காரை நான் வந்துட்டு அப்படியே பிசினஸ் பேர்ல மாத்தலாம் அப்படின்ற மாதிரி வாங்கினேன்னா அந்த கணக்கு தான், அதாவது நிலாவை தொடுற கணக்கு தான். அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப கஷ்டம், முடியவும் முடியாது. அது போட்டா நமக்கு தான் தலைவலி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே ஜாலியாக சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம பேன் கார்டு இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த பேர்ல கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோமோ அதுக்கான பேன் கார்டு வாங்கணும், GST வாங்கணும், ஸோ IT file பண்ணணும், ஸோ பிஸ்னஸ்க்கான வந்துட்டு பார்ட்னர்ஷிப் டீடு இருக்கணும். அண்ட் அதே போல் GST இந்த மாதிரி லொட்டு லூஸ்க்கு நிறைய விஷயங்கள் அப்படின்றது ஆட் பண்ணிக்கிட்டே அதில் போகணும். அண்ட் அதே போல் நீங்கள் இந்த பிஸ்னஸை எப்போ ரன் பண்ணுறீங்க, எப்படி ரன் பண்ணுறீங்க, இந்த பிஸ்னஸ்க்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், அந்த பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் போயிட்டு இருக்கு அப்படின்றத லாஸ்ட் ஒரு 6 to 12 மந்த்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும். எவ்வளோ ப்ராசஸ் பார்த்தீங்களா? ஸோ அப்படியும் மீறி நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் உள்ள வந்துட்டீங்கன்னா, ஸோ இன்னும் என்னன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் காட்டணும், ஸோ வேலை செய்யணும், வேலை ஆள் செய்யணும், இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அந்த அம்மா என்ன சொல்லிச்சுன்னா, நீங்க ஒரு கார் வாங்க போறீங்கன்னா ஏங்க உங்க பேர்ல வாங்குறீங்க, பிசினஸ் பேர்ல வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. சரி, அவங்க என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லிடுறேன், அப்படியே சுருக்கமாவே சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்துட்டு டேக்ஸ் ஃபைல் பண்றோம். ஸோ இப்போ நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நம்ம கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தான். அதுவும் கார் வாங்கியிருக்கேன், இது வாங்கியிருக்கேன், அதுக்கெல்லாம் கிளைம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி, எனக்கு காருக்கு மெயின்டெனன்ஸ் போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பண்ணணும்னா அதுக்கு வாய்ப்புகள் கம்மி. டிரைவர் போட்டிருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நீங்கள் ஆடிட்டிங் பண்ணி ஆடிட்டர் மூலியமா தான் இதெல்லாம் பண்ணணும். பட் பிஸ்னஸ் அப்படின்றதுனா செப்பரேட்டாக ஆடிட்டர் இருப்பாங்க. இப்போ பிஸ்னஸ்க்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். இப்போ நம்ம பெட்ரோல் அடிக்கிறதுல இருந்து, கார் மெயின்டெனன்ஸ்ல இருந்து, நம்ம டிரைவர் போட்டிருக்கோம் அவருதுல இருந்து, நீங்கள் பிஸ்னஸ்க்காக சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்துட்டு காமிக்கலாம் அப்படின்றத வந்துட்டு அதில் குறிப்பிட்டிருக்காங்க. பட் இது வந்துட்டு கண்டிப்பா பெனிஃபிட் இருக்கு. யாருக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பிஸ்னஸை ப்ராப்பரா ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, அப்ப நான் பர்சனல் யூஸ்க்கு வாங்கக்கூடிய காரை நான் இதுல போட்டு வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மேபி அவங்களுக்கு விருப்பம் தான், அவங்க வேணும்னா வாங்கிட்டு போயிடலாம். ஆனா நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக, என்னுடைய தனிப்பட்ட யூஸ்க்காக கார் வாங்குறேன், எனக்கும் பிஸ்னஸ்க்கும் சம்மந்தம் இல்லை, மாசம் ஏதோ ஒரு 30,000 40,000 சம்பளம் வருது, அதை வச்சு நான் ஓட்டிட்டு கிடக்குறேன் அப்படின்றவங்க இங்க வந்துட்டு அங்க போகாம இங்க மாறணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு குதிரை கொம்பு தாங்க. அது வந்துட்டு அதாவது அது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு வேளை வந்துட்டு அதை வேற மாதிரி கொண்டு வந்து கோத்துறக்கூடாதுன்றதுக்காக அமைதியா இருக்காரு. இது எதுக்குடா தேவையில்லாத வேலை, நாங்க ஏன்னா நடுஜாமத்துல சுடுகாட்டுக்கு போக போறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்க சொல்லக்குள்ள எனக்கு தோணுச்சு. நான் கார் வாங்குறது ஈஸியான ப்ராசஸை விட்டுட்டு, நார்மலா நமக்கு அந்த ஈஸியான ப்ராசஸே கார் வாங்கக்குள்ள எப்படா என் காரை டெலிவரி பண்ணீங்க, ஒரு மாசம் ஆகட்டும் 10 நாள் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு குழப்பிட்டு கிடக்குறாங்க. அண்ட் பிஸ்னஸ் அப்படின்றது நீங்க ஒரு இன்கார்பரேட் பண்றதுக்கு ஒரு தோராயமா நான் சொல்றேனே, நீங்க வந்து உங்க கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 டேஸ் அப்படின்றது எடுத்துக்கும். அதுக்கான டாக்குமெண்ட்டை நீங்க கொடுக்கறது, அப்லோட் பண்றது, பேமெண்ட் பண்றது அப்படின்றது வந்துட்டு அடுத்தது அவங்களே பேன் கார்டு அப்படின்றது அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. GST apply பண்ணணும், டாக்ஸ் ஃபைல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டாக்ஸ் ஃபைல் பண்ணி நீங்க இன்னைக்கு கார் எடுக்க போறீங்க, நாளைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு நாளான்னைக்கு வந்துட்டு காரை வந்து பை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா அது முடியாது. அதுக்கு ப்ராப்பர் டைம் வேணும். இத்தனை வருஷம் நீங்க ரன் பண்ணிருக்கணும், MSME certificate வாங்கணும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றது இதுக்குள்ள வந்து ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி, அதாவது நண்பன் படத்துல வந்துட்டு அந்த கால்குலேஷன்ல தலைக்குள்ள போயிட்டு தலை பெருசாகி வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஆகிவிடும்.
ஸோ நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இருந்தாலும் ஏன் பிஸ்னஸ் அந்த பேர்ல போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சி நீங்க வந்து உங்க பேர்ல போடலாம்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ உங்களுடைய லீகல் அட்வைசரை கேளுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு ஆடிட்டர் வச்சிருப்பீங்க. ஸோ அவரை கேட்டு அவர்கிட்ட பேசி இது போல வந்துட்டு இந்த மாதிரி இருக்கு, இது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் மூலியமா போங்க. அதாவது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா போறது தான் it's a best choice. Just like தட்டுன்னு இந்த மாதிரி Instagramல வந்துட்டு வேலை வெட்டி இல்லாமல் அவங்க சொல்லிட்டு போயிடுறதையும், ஸோ வந்துட்டு என்ன ஏதுன்னு அவங்களே அதை புரிஞ்சிக்காம சொல்லிட்டு போயிடுறதையும் நீங்க இன்புட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியில கொண்டு போய் கொடுத்துரும். அண்ட் அதே போல நீங்க ஷோரூம் போயிட்டீங்க அப்படின்னாலே அவங்க சொல்லிடுவாங்க, சார் இவ்வளோ விஷயம் இருக்கு, நீங்க என்னமோ சதுவு சாதாரணமா வந்துட்டு நீங்க இதுல போடலான்னு சொல்றீங்க, அப்படிலாம் பண்ணா உங்களுக்கு தான் சார் நஷ்டம் அப்படின்ற மாதிரி அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ பட் இருந்தாலும் ஒரு சிலர் வந்துட்டு சரி என்னமோ அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க தான் இதெல்லாம் தேடி தேடி அலைஞ்சிட்டு கிடக்கணும். சோசியல் மீடியாவை ஜஸ்ட் சோசியல் மீடியாவா பாருங்க, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்க, தெரிஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளும் சோசியல் மீடியாவில தான் போடுறோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அது உண்மையா, அது நமக்கு உண்மையாலுமே நமக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குமா, நமக்கு உண்மையாலுமே பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்றத இதற்குன்னு வந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, படிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா லீகல் அட்வைசர். ஸோ அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க கிட்ட இதை பத்தின சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்றது it's better. ஏன்னா அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஸோ இது ஒரு கில்ட்டை உண்டு பண்ணுது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட்டை உண்டு பண்ணுது அப்படின்றது வந்துட்டு தான் இந்த இடத்துல மிகப்பெரிய வந்துட்டு ஒரு சோகமான ஒரு விஷயம் அப்படின்றது. ஏன்னா எனக்கு அந்த ஒரு யோசனையை வர வச்சுதுன்னா அப்போ உங்களுக்கும் அந்த யோசனையை வர வைக்கும். அதுல கமெண்ட்ல கிட்டத்தட்ட வந்துட்டு அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அவங்க சொன்னது கரெக்டு, ஆனா காரு பர்சனல் லோனுக்காக பர்சனல் யூஸ்க்காக எடுக்க போறதை நீங்க அப்படியே ஏங்க அதுல எடுக்கிறீங்க, இங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பிசினஸ் யூஸ்க்கு கொண்டு வரது அப்படின்றது it's முழுக்க முழுக்க வந்துட்டு அது தேவையில்லாத வேலை. அதாவது அது எல்லாமே தேவையில்லாத ஆணிகள். அந்த ஆணிகளை பிடுங்கணும்னு நினைச்சோம்னா நமக்கு தான் வந்துட்டு வேலை. எப்படின்னா அந்த ஆணிகளை நம்ம கையில பிடுங்கணும்னு நினைக்கிறோம், முடியாது. சரி, okay guys, just for fun. So இவ்வளோ தூரம் பேசுனது இப்போ லாஸ்ட்டாக சொன்னது எல்லாமே தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா இவன் ஆணின்றான் அதுன்ற இதுன்றான்லாம் நினச்சிக்காதீங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு ஒரு வருத்தம் தான், விரக்தி, ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி. சோசியல் மீடியாவில் இருக்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் நாகரிகமாக வந்துட்டு பேசிட்டு இருக்கோம். சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.